வந்து வணக்கம் Anthonyin Alapparaigal, அவ்வளோதான்,
வணக்கம் அந்தோணி. Anthonyin அலப்பறைன்னு சொன்னா, ஆனால் அலப்பறையில் ஃபுல்லாக எடிட் பண்ணிடுறான்.
வேற வழி இல்லை.
எவ்வளோ அலப்பறை பண்ணுறது தெரியுமா ஒவ்வொரு வீடியோவிலையும். இந்த நீ அவ்வளோத்தையும் தூக்கிடுறா.
அது ஏன்னா எடிட் பண்ணும்போது அதை பார்க்கும்போது எனக்கு இரிட்டேட் ஆகுது, அதனால தான் எடிட் பண்ணிடுறேன்.
ஏன்னா இவங்களை வந்துக்கிட்டு ஓட்டி காண்டாக்கி அப்படி எடுக்கிறனால இவங்களுக்கு இரிட்டேட் ஆகுது.
இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா,
இன்னைக்கு வந்து உங்களுக்கு ஒரு பெரிய மிகப்பெரிய விஷயத்தை கற்றுக் கொடுக்க போகிறோம். அப்படி என்னன்னா, இந்த இருக்கு பாருங்க, இது வந்து கரை ஊளின்னு சொல்லுவோம். அதாவது இதைத்தான் ஊளின்னு சொல்லி மார்க்கெட்டில் விற்பாங்க. மாவுளான்னு சொல்லி நிறைய இடத்துல விற்காங்க. சென்னை சைடு சீலான்னு சொல்லி விற்காங்க. ஆனால் இது மாவுளாவும் கிடையாது, ஊளியும் கிடையாது. இது வந்து கரை ஊளி.
கரை உளியா?
அதாவது ஊளி இனத்திலேயே ரேட் ரொம்ப கம்மியானது இதுதான். ஆனால் இதைத்தான் பெரிய ரேட் வச்சு விற்காங்க. காரணம் ஒரே மாதிரி இருக்குது, மக்களுக்கு பெருசாக தெரியாது அப்படின்றனால, ஒரே மாதிரி இருக்கிறதுனால அவங்க அதை வந்துக்கிட்டு பாசிட்டிவாக எடுத்து அவங்க அந்தந்த பிஸ்னஸ் இதாங்கன்னா வியாபாரம் பண்ணிக்கிருக்காங்க. ரேட்டு ரொம்ப கம்மியாக போகிற மீன் வந்து இதுதான். இந்த மீனை பார்த்து வாங்குங்க. கண்ணு பெருசாக இருக்கும்.
ஏன் தடியல்ல இந்த இருக்கு பாருங்க, இந்த இடத்துல மஞ்சள் இருக்கும்.
இது மீனே மஞ்சையாக தான் இருக்கும். இதைத்தான் இப்போ இன்னைக்கு ஆனால் டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும்.
ஆமா,
இதைத்தான் இன்னைக்கு சமைக்க போகிறோம். நம்ம ரேட்டு விஷயத்தை தான் சொன்னோம், டேஸ்ட் விஷயத்தை சொல்லலை.
பயங்கரமா இருக்கும். ஆமா, இந்த மீனை வச்சு இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா, நம்ம வீட்டு குழம்பு மசாலா பொடியை போட்டு பயங்கரமா குழம்பு வச்சு அப்படி தோசை கல்லில் போட்டு நம்ம ஸ்டைலில் பொரிச்சு பயங்கரமா நம்ம இன்னைக்கு வந்து சாப்பிட போறோம். வீடியோ முழுசா பாருங்க.
ஊட்டி விடு.
வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
போகலாம்.
இப்போ வந்து இந்த மீன் எல்லாத்தையும் ஆஞ்சு எடுத்துக்கலாம். இந்த கவர் எடு அங்கிட்டு பார்ப்போம்.
என்னை கிழிக்க சொன்னா மட்டும் வட வட வடன்னு கிழிக்கிற, வேலை பார்க்க சொன்னா பவ்யமா பார்க்குற. அது என்னமோ தெரியல, பொம்பளைகளுக்கு புருஷ மாதிரில கிழிக்கும் போது வாய் வேலை செய்யும் பாருங்க, டபட பட பட டபட பட மசாலா மிஷின் மாதிரி கர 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 கரன்னு. ஆனா வேலை பார்க்க சொன்னா ஆமா ஊந்த மாதிரி.
மீன் ஆஞ்சிட்டு அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா இருக்கிற ரத்தம், லைட்டாக இருக்கிற குடல், இது லைட்டாக இருக்கும் செதில் எல்லாத்தையும் கையால் விரலா.
இங்க இருந்து எடுத்து விட்டு எங்க எப்படி இருந்தனா தேங்காய் உடைக்க சொல்றா, அதை வேணா சொல்ற. உடச்சிடவா
நானும் தான் எங்கே எப்படி இருந்தேனா
ஆமா, மண்டையில வச்சு அங்க அடிக்கிறது.
உடச்சிடவா?
பைத்தியம்.
பாருங்க, சுமித்ரா மண்டையில தேங்காய் உடைச்சனால அதுல உள்ள தண்ணியை புள்ள மண்டை உறிஞ்சிருச்சு.
மீன் ஆஞ்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கல்லுப்பு போட்டு மீன் உணர்த்து.
இல்லை பாப்பா நான் கோழி மீனா பிதிங்கிரும். நம்ம உலசுற உலசுக்கலாம்.
சின்ன சின்ன கண்ணு.
அவிச்சு வேற நல்லா மீனை ஒரு 4-5 வாட்டி நல்லா நீட்டாக கழுவி எடுக்கணும். சரியா? மீனை கழுவி எடுத்துட்டு வந்தாச்சு. இப்போ குழம்பு கூட்ட போகிறோம். இதை பொரிக்கிறதுக்கு தனியாக எடுத்துட்டு குழம்புக்கு எடுத்து வச்சு, அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 தக்காளி.
காவியா, நீ அவனை கல்யாணம் முடிச்சுக்க.
மீனை கழுவி எடுத்துட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம வந்து எங்கள் ஊர் ஸ்டைலில் நாங்கள் குழம்பு கூட்ட போகிறோம்.
எல்லாம் பழைய காலத்து
இது குழம்புக்கு எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் பொரிக்கிறதுக்கு தனியாக எடுத்து வச்சாச்சு. குழம்பு கூட்டுறதுக்கு ஒரு 2 தக்காளி, 4-5 பச்சை மிளகா போடணும். 4 தான் போட்டிருக்கேன் நான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு குழம்பு மசாலா.
அது நாலு தான் வச்சு வாங்கிட்டு வந்திருக்கோம்னு சொல்லு.
இதில் நீங்கள் நினைக்கிற அளவுக்கு காரம் இருக்காது, கண்டிப்பாக கரெக்டாக இருக்கும். சின்ன பசங்க கூட சாப்பிடும்.
நினைக்கிற அளவுக்கு காரம் இருக்காதா? ஊளி மீனை வச்சு சமைச்சிட்டு காரம் இருக்காதுன்னு கேட்க.
நிறைய பேர் காரம்
ஓ, காரமா?
நிறைய பேர் நம்ம வீட்டு குழம்பு போட்டி வாங்குறதுக்கு முன்னாடி கேட்குற கேள்வி என்னன்னா, அக்கா உரப்பா இருக்குமா காரமா?
உனக்கு தான்டா காய்க்கிறேன்.
அதாவது கூடிய விரைவில் நாங்கள் ஸ்டிக்கரோட நம்ம வீட்டு மசாலா பொடின்னு சொல்லி ஸ்டிக்கர் அடித்து ஒட்ட போகிறோம். இதுக்கு பேர் வச்சுட்டோம் நம்ம வீட்டு மசாலா பொடி. நிறைய பேருக்கு தெரியல ஃப்ரை பொடி எது குழம்பு பொடி எதுன்னு. நாங்கள் ஸ்டிக்கர் கூடிய சீக்கிரம் ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு கண்டிப்பாக நாங்கள் பக்காவான பேக்கிங் மெத்தடை ஃபாலோ பண்ணி அனுப்புவோம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த குழம்பு மசாலா பொடி ப்ளஸ் கருவாடு வேணும்னா நாங்கள் கொடுக்குற நம்பருக்கு கண்டிப்பாக நாங்கள் கையில் இருந்தால் கண்டிப்பாக வந்து அட்டன் பண்ணி
பண்ணும்போது
நிறைய பேர் சொல்கிறாங்க ஃபோன் எடுக்க மாட்டேங்க எடுக்க மாட்டேங்க.
பேசிடுவோம். கையில் எடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படி நினைக்கிறவங்க கண்டிப்பாக வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணிருங்க, உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணுவோம்.
ஏன்னா ஒரு உண்மையை சொல்ல போனால் ஃபோன் அட்டன் பண்ணுறதுக்கு நாங்கள் தனியாக யாரும் வேலை பார்க்கல. ஒன்று சுமித்ரா அட்டன் பண்ணுவோம், இல்லை நான் அட்டன் பண்ணுவேன், இல்லைன்னா நான் சுமித்ரா தம்பி அட்டன் பண்ணுவாங்க.
இல்லைன்னா கேமராமேன் அட்டன் பண்ணுவாப்புல.
இதில் என்ன ஒரு விஷயம்னா, எல்லாருமே இந்த வீடியோ வேலைன்னு சொல்லி போகும்போது அந்த செல்லை சார்ஜில் போட்டோ இல்லை தனியாக இருக்கும், அதனால மிஸ் ஆகலாம்.
இல்லை.
நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிட்டீங்கன்னு எப்போ மெசேஜ் பண்ணாலும் நாங்கள் பார்த்தோன்னே ரிப்ளை பண்ணிடுவோம். இது இந்த வீடியோ எடுக்கிறவன்லாம் மிஸ்டேக்கால பார்த்து ஃபோன் பண்ணுவான். அந்த அளவுக்கு கண்டிப்பாக நம்ம 100% அந்த ஃபோனுக்காண்டி தான் வெயிட்டிங். ஏன்னா அதுக்கான நம்பர் கொடுக்குறோம். அதனால யாரும் எதுவுமே நினச்சிக்கிற வேண்டாம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா புளி கரைச்சி ஊற்றிக்கிறலாம்.
பொயன் வலிக்குன்னு சொல்லுவா. ஏன்னு கேட்டால் இன்னைக்கு கரைச்ச புளியில தான் மாமா வலிக்குன்னு சொல்லுவா.
பாவம் எங்கள் 6ஆம் கிளாஸ் 7ஆம் கிளாஸ் மிஸ் எல்லாம் கத்தி கத்தி பாடம் எடுத்ததுக்கான ஒரே பிரச்சனை இதுதான்.
உங்களுக்கு கத்தி கத்தின்னு பாடம் எடுத்தனால உங்களுக்கு புரியலை. துப்பாக்கி துப்பாக்கின்னு பாடம் எடுத்தனால புரிஞ்சிருக்கும். ஐயோ ஐயோ, ஆமாடா, நான் அடிக்கிற நல்ல காமெடி எடிட் பண்ணிருங்கடா, இவன் வைக்கிறத மட்டும் வைங்கடா.
சரி, இதெல்லாம் கட் பண்ணிடுனே எடிட் பண்ணும்போது. அதுக்கப்புறம் குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு அள்ளி போடு.
மசாலாயை கரைச்சோம்.
கோட் படம் முடிஞ்சு ஒரே அழுக, விஜய் தான் கடைசி படமா, விஜய் தான் கடைசி படமா.
இன்னும் ஒரு படம் இருக்குல்ல.
மக்களை நம்பாதீங்க, நான் அப்படிலாம் சொல்லவே கிடையாது. எனக்கு ஒரே ஒரு சந்தோஷப்பட்டேன்.
எஸ்கே.
ஆனா ஒண்ணு மட்டும் எழுதி வச்சுக்க,
எஸ், எங்க தளபதியே எஸ்கே கையில இதுக்கு அப்புறம் அது என்னது சினிமாவே உங்க கையில தான்
எனக்கு பொறுப்பெல்லாம் கொடுத்துட்டாரு.
தளபதி தளபதி வேணா.
அப்படின்னு கொடுத்து போயிட்டாரு. அடுப்பு பற்ற வச்சாச்சு. கூட்டி வச்ச குழம்புத்துக்கு அடுப்புல வச்சிடலாம். ஆமாம், அவ்வளோதான். அடுத்து மீனை மட்டும் விரைய வச்சுருவோம். ஏன்னா குழம்பு அடுப்பில் கிடக்கட்டும், அது வரைக்கும் நம்ம அதுக்குள்ள மீனை வந்து விரைய வச்சுருவோம்.
ஹலோ, அண்ணே சொல்லுங்க.
உப்பு உரப்பெல்லாம் செய்வோம். இது பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டு பொரியல் மசாலா பொடி.
என்ன கருவாடுண்ணே வாங்குனீங்க? ஃபர்ஸ்ட் குவாலிட்டியா செகண்ட் குவாலிட்டியாண்ணே?
தேவையான அளவுக்கு உப்பு.
ஆ ஓகே, பிரச்சனை இல்லை. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி பீஸ் போட்டிருக்காங்கண்ணே. ஒரு நேரம் நீங்கள் ஒரு நேரம் சமைக்கும் போது ஒரு பீஸ் எடுத்து போட்டு சமைங்கண்ணே. அதோட அப்படியே கரைஞ்ச சரியான டேஸ்ட்டாக இருக்கும் அந்த கும்பல் மாதிரி வச்சு அப்படி குழம்பு வச்சு என்ன
கொதிச்சிச்சு போல், ஏன்னா நல்லா குழம்பு வாசனை வந்துருச்சு. தடி மலை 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 மலைன்னு கொதிச்சிட்டு
எப்படி எப்படி அப்ப சொல்லுங்க, என்ன மாதிரி
மலை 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 மலைன்னு
எனக்கு என்னென்ன வந்துச்சு அது பாட்டு மொள.
பாரு. என்ன கொதி கொதிச்சாலும் நம்ம மீன் மட்டும் உடையவே செய்யாது. டேஸ்ட் பார்த்துடணும் அப்போவே. இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா காஞ்சிருச்சு. இந்த மாதிரி சுற்றி இதை பாலாடை மாதிரி வரும். அதான் குழம்பு காஞ்சதுக்கான அர்த்தம்.
அப்படியே
இறக்கி வச்சு தாளிக்க போகிறோம். வெற்றி சட்டி காஞ்சிட்டு கொஞ்சோண்டு எண்ணெய் காஞ்சிட்டு வெந்தயம் போட்டுக்கலாம்.
வெந்தயமா?
கடுகு
வெங்காயம்
சொல்லி சொல்லி எனக்கு ரெண்டாவது
ஓஹோ,
நான் இல்லை, நான் சிஸ்டரு. நான் சாப்பிட்டாங்க நல்லா
நம்ம முட்டை இருக்கு.
சரியா? இப்போ வந்து கருவேப்பிலை, கீரை.
முட்டை வேணாம், கொடை வேணாம்.
சரிங்களா?
கருவேப்பிலை இல்லாத நேரத்தில் கீரை போடுவாங்க எங்கள் வீட்டில். அதனால இப்போ நம்ம வீட்டில் கீரை இருந்துச்சு, அதை பறிச்சு போட்டாச்சு.
தெரியல தெரியும் கொண்டு
அம்மா
அதுதான்.
என்ன பண்றீங்க?
தோசைக்கு நல்லா சூடாகி நல்லா எண்ணெயை ஊற்றியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மிளகா பொடியில் மீனை விரைவி வச்சுருக்கோம்.
அதை எடுத்துக்க.
இல்லையா?
ஆயிரத்தி
இந்தா.
அப்பெல்லாம் கணக்கு அப்படி.
விரட்டிடுறேன். அடுத்து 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 அடுத்து.
மாமா.
மாசம் எத்தனை கிலோ வாங்கிக்கிறீங்களா?
அவளே ஒரு கிளி பண்ணாரும்.
200 ரூவா வந்திருக்கு. ம் ம்.
கோடி என்னமோ நல்ல.
ஊளி ஊளி குழம்பு வேற லெவலில் வச்சுட்டா. சுமித்ரா குழம்பு பற்றி உங்களுக்கு தெரியாதா? ஊத்தியா. இந்த சோத்தையும் குழம்பையும் கண்ணை பார்த்தா தானே நிம்மதியாக வருது.
ம்.
ம். உட்காந்துருக்கேன், எனக்கே எச்சி ஊறுதே, பார்க்குறவங்களுக்கு எப்படி ஊறும்?
எப்பா?
இந்தா, ஓடி.
போட்டி மாதிரியே இருக்குல்ல.
எதுவும் பேச மாட்டேங்க வைக்கலா? இருக்கிற டேஸ்ட்டுக்கு பேசுறதுக்கு வேலை இல்லை. இப்போ தானே தெரியுது, இது எதுக்கு அஞ்சு நொறுக்கு தின்னான்னு.
மீன் பொரிச்சு வைக்கும் போதே எப்படி எடுத்து எடுத்து சாப்பிட்டு போயிட்டான்.
ம். நம்ம வீட்டு மசாலா பொடியோட மாயமா, இல்லை இந்த மீனோட மாயமா, இல்லை உன் கையோட மாயமா?
ஐ.
இப்படிலாம் குழம்பு வச்சு சாப்பிட்டாங்கன்னா வாழ்க்கையில் அவங்களுக்கு என்ன இருக்குன்னா, ஆனால் அந்த அனுபவம் நம்மள்ட்ட மட்டும்தான் இருக்கு. அதாவது இந்த மசாலா ஆர்டர் பண்ணால் தான் இதே டேஸ்ட் கிடைக்கும், சும்மாலாம் கிடைக்காது. இது விளம்பரத்துக்காண்டி சொல்லலை, நெசமாலே சொல்கிறேன்.
டேஸ்டா இருக்கு.
எம்மா.
நம்ம சாப்பிட்ற சாப்பாடையும் அவங்களும் சாப்பிடுன்றதான் நம்மளுடைய நோக்கம். இது விளம்பரம் கிடையாது. தரமான மசாலா பொடி. உண்மையிலேயே நம்ம கைப்பக்குவத்தில் நம்ம வீட்டு மசாலா வேற லெவல்.
குழம்பு கூட்டி வச்சாலே அந்த குழம்பு ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்ல இருக்கும். நம்ம தக்காளி வெங்காயம் வதக்கி வச்சோம்னா எல்லா குழம்பு டேஸ்ட்டும் ஒரே மாதிரியே இருக்கும். ஆனால் இது பயங்கரமாக இருக்கும்.
இதே டேஸ்ட்டோட இதே மீன் குழம்பு இதே மசாலா பொடியில் இந்த டேஸ்ட்டை நீங்கள் திங்கன்னா மசாலா பொடி இருக்கு நம்மகிட்ட ஆர்டர் பண்ணிக்கிங்க. மீன் வேணும்னா கூடி சீக்கிரமே எல்லாருக்குமே மீன் வர்ற மாதிரி நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். கூடி சீக்கிரமே எல்லார் வீட்லேயும் தட்டும் மீன் வந்து, தம்பி என்னை திங்க ரெடியாக இருங்க, நான் உள்ளே வந்துட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
மீன் கத்தியோட வந்துருந்தாங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Anthony Alapparai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கருவாடு வேணும்னா, கருவாடு மசாலா வேணும்னா நான் கொடுக்குற நம்பருக்கு
கண்டிப்பாக வாட்ஸ்அப் பண்ணுங்க.
ஃபோன் பண்ணுங்க. ஏன்னா ஃபோன் பண்ணால் நிறைய பேர் நிறைய டைம் நம்ம வேலை இருக்கனால எடுக்க முடியாது. எல்லாருமே வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. இது வாட்ஸ்அப் நம்பர் தான், சேவ் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிடுங்க. டாடா பாய்.
பாய்.